எத்தனை வேலை வாய்ப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க?
இப்ப புதுசா ராமர் கோயில் கட்டியிருக்காங்க.
ஆஹ் அதுதான். அதை தவிர நீங்க வேற என்ன செஞ்சீங்க? அதுவும் குழந்தை ராமர், இன்னும் அடுத்தது பருவ ராமர் வருவாரு, கல்யாண ஆன ராமர் வருவாரு, வயசான ராமர் வருவாரு.
ம்.
அதெல்லாம்
இல்ல இருந்தாலும் அதுலயே வந்து நிறைய வருமானங்கள்லாம் வரும்.
நாலாயிரம் கோடிக்கு மேல.
நம்ம கோயில்ல வந்து நிறைய அங்க உள்ள லேண்ட் வேல்யூலாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹோட்டல் அந்த மாதிரி நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் வருது. வெளிநாட்டுல உள்ள மக்கள்லாம் வந்து பாக்குறாங்க.
இதுக்கு பேர் தான் வளர்ச்சியா? கோயில் கட்டி உண்டியல வந்து நீங்க குலுக்கி அதுல நீங்க சம்பாதிக்கிறதா வளர்ச்சியா?
ம்.
சங் பரிவார் கூட்டத்தை சேர்ந்த சங்கிகளுக்கு நான் ஒரு கேள்வி. ராமர் பிறந்த இடத்துல மட்டும் கோயில் கட்டின நீங்க, ராமர் தற்கொலை செய்து கொண்ட சராயு நதியில போய் நீங்க நினைவு சின்னம் நடத்தி வைப்பீங்களா? மக்களை மட்டுமா மதவெறியில வந்து அழுத்துனாங்க. சிங்கம் புலிகிட்ட எல்லாம் போயிட்டு உங்களோட வீரத்தை காட்ட நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அக்பர்னு பேர் வச்சவங்க சீதாவோட பேர் வச்சவங்களோட இணையக்கூடாதுன்னு சொல்லி வச்சாங்க.
ம்.
சரி போ, நீயே போ. இன்னொன்னு நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல நிறைய ரவுடி பட்டியல்கள்லாம் இருக்குது. இப்ப அவங்களாம் எங்க இருக்கிறாங்க? பிஜேபியில வந்து ரவுடிகள் அணியே கூட தனியா வைக்கலாம்.
இல்ல அதே மாதிரி இப்ப வந்து போதை கடத்தின ஒருத்தர் திமுகல ஏற்கனவே மெம்பரா இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான்.
ஏற்கனவே இருந்தவர். பிஜேபி வந்து பெண்களுக்கு ஊக்கம் கொடுக்குதா? என்ன ஊக்கம் கொடுக்குது?
ஏன்னா வந்து காங்கிரஸ்ல வந்து இல்ல அவங்க
வேணா அவங்களுக்கு ஏதாச்சும் ஊக்கம் கொடுத்துருக்கோம், அதனால அவங்க அப்படி தனிப்பட்ட முறையில சொல்லலாம். ஆஹ் ஊக்கம் மீன்ஸ் ஒரு ஒரு கட்சியோட தொண்டரா உண்மையா இருக்கிறவங்க எப்பயுமே கடைசி வரைக்கும் உண்மையா தான் இருப்பாங்க.
ம்.
இங்க வெளியில போறாங்கன்னா அவங்க ஆதாயத்தை தேடி தான் போறாங்க. சோ அதனால விஜயதாரணி அவர்கள் வந்து ஆதாயம் தேடி போறாங்க.
இப்படி ஆதாயம் தேடி போறாங்கன்னு சொன்னா வந்து அதே காங்கிரஸ்ல தலைவரா இருக்க செல்வ பெருந்தகை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கட்சியில இருந்தாரு, புரட்சி பாரதம்ல இருந்தாரு, விசிகா வந்தாரு, பகுஜன் சமாஜ்வாடி போனாரு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்தாரு.
உம்
அவரு ஆதாயம் தேடி தான் போனாரு. ஒரு
இருக்கட்டும், அவனோட ஒரு கொள்கை என்ன?
ம்.
அப்போ பத்து வருஷம் ஆட்சி காலம் நீங்க தான்.
ம்.
உத்தரப்பிரதேசத்தை நீங்க இப்பதான் ஆண்டுட்டு இருக்கீங்க, போன ஆட்சி நீங்க தான்.
ம்.
நீங்க என்ன வளர்ச்சி கொண்டு வந்தீங்க?
ம்.
நாங்க பெருமையா சொல்லுவோம், இன்னைக்கு சவால் விட்டு சொல்லுவோம், இன்னைக்கு ஜிடிபியில நாங்க உயர்ந்து இருக்கிறோம், கல்வியில நாங்க உயர்ந்து இருக்கிறோம், பொருளாதாரத்துல நாங்க உயர்ந்து இருக்கிறோம், இந்தியாவில வந்து போட்டி போடுறதுக்கு தயாரா இதுதான் திராவிட மாடல்.
ம். ம்.
அப்படி சொல்றது உங்களுக்கு என்ன இருக்குது?
ம்.
எத்தனை வேலை வாய்ப்பை நீங்க கொடுத்துருக்கீங்க?
இப்ப புதுசா ராமர் கோயில் கட்டியிருக்காங்க.
ஆஹ் அதுதான். அதை தவிர நீங்க வேற என்ன செஞ்சீங்க? அதுவும் குழந்தை ராமர், இன்னும் அடுத்தது பருவ ராமர் வருவாரு, கல்யாண ஆன ராமர் வருவாரு, வயசான ராமர் வருவாரு, அதெல்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்போ மதவாதத்துக்காக நீங்க செலவு செஞ்சிருக்கீங்க நாலாயிரம் கோடிக்கு மேல.
இல்ல இருந்தாலும் அதுலயே வந்து நிறைய வருமானங்கள்லாம் வரும். நம்ம கோயில்ல வந்து நிறைய அங்க உள்ள லேண்ட் வேல்யூலாம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அங்க வந்து நிறைய ஹோட்டல் அந்த மாதிரி நிறைய ரெசிடென்ஷியல் ஏரியாலாம் வருது. வெளிநாட்டுல உள்ள மக்கள்லாம் வந்து பாக்குறாங்க.
இதுக்கு பேர் தான் வளர்ச்சியா? கோயில் கட்டி உண்டியல வந்து நீங்க குலுக்கி அதுல நீங்க சம்பாதிக்கிறதா வளர்ச்சியா?
ம்.
ஆஹ் மக்களுக்காக நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க?
ம்.
பொதுவா இந்தியாவில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க வரதான் செய்வாங்க, போறதான் செய்வாங்க. வாய்ப்பு இருந்துச்சுன்னா நானே கூட போய் பார்ப்பேன். ஏன்னா எனக்கு சுற்றுலா வந்து சுற்றுப்பயணம் பண்றது எனக்கு பிடிக்கும்.
ம்.
அப்படி என்னதான் குழந்தை ராமரை என்ன வச்சிருக்கிறாங்க, நம்ம இங்க குழந்தை முருகர் மாதிரியே குழந்தை ராமரை வந்து வடிவமைச்சிருக்கதா சொல்றாங்கன்னு சொல்லிட்டு போய் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது நான் பணத்தை செலவு பண்ணிட்டு தான் பார்ப்பேன். ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் எல்லாரும் பார்க்க தான் முடியும். இப்ப ராமேஸ்வரத்துக்குள்ள தான் நான் போன வருஷம் போயிட்டு வந்தேன்.
ம்.
அப்ப என் பணத்தை நான் செலவு பண்ணிட்டு போனேன். அது வந்து வழக்கமா நடக்குது. நீ மக்களுக்கு என்ன செஞ்ச?
ம்.
எத்தனை மருத்துவமனைகளை கட்டியிருக்கீங்க, எத்தனை வந்து பள்ளிக்கூடங்களை கட்டியிருக்கீங்க, எத்தனை கல்லூரிகளை கட்டியிருக்கீங்க, எத்தனை வேலை வாய்ப்பு தொழிற்சாலைகளை நீங்க உருவாக்கி இருக்கீங்க, வேளாண் துறையை வந்து எந்த அளவுக்கு விவசாயத்தை நீங்க எவ்வளவு முன்னேற்றி இருக்கிறீங்க, பெண்களுக்கான திட்டங்கள் என்ன போட்டிருக்கீங்க, இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க தயாரா?
ம். ம்.
நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு பாருங்க, பத்தாண்டு ஆட்சி காலத்துல நீங்க செஞ்சது என்ன?
ம்.
வளர்ச்சி வளர்ச்சின்னு வடை சுட்டீங்க. அந்த வளர்ச்சின்றது இன்னைக்கு இந்தியாவினுடைய வளர்ச்சி எந்த இடத்துல இருக்கு? எனக்கு ஒரு கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. நூத்தி இருபத்தஞ்சு நாடுகள் அதுல பங்கு கொண்டு வறுமை கோட்டிலையும் ஒரு வேளைக்கு மட்டும் சாப்பிடக்கூடியவர்கள் எத்தனை பேர் அப்படின்ற கணக்கெடுப்புல இந்தியா எத்தனாவது இடத்துல தெரியுமா இருக்குது?
ம்.
நூத்தி பதினோராவது இடத்துல இருக்கு. அப்போ உங்களுக்கு ஆட்சியில உட்கார வச்சதனுடைய பையனு இன்னைக்கு வெறும் ஒத்த ஒரு ஒரே வயிற்று சாப்பாடோட தான் இன்னைக்கு மக்கள் இருக்கிறாங்க. மூன்று வேளை சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க.
ம்.
அப்ப அது யாருடைய தப்பு?
ஆட்சியாளர்.
நீ நீங்க சொன்ன வளர்ச்சி இதுதானா?
ம்.
இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டுல முதலமைச்சர் இன்னைக்கு நிதியமைச்சர் அறிவிச்சிருக்கிறார், யாருமே வந்து பசி இல்லாம இருக்கக்கூடாது, வறுமை கோட்டு கீழே இருக்கக்கூடிய அந்த அஞ்சு லட்சம் பேருக்காக இருபத்தஞ்சாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க தாயுமானவன் திட்டத்து மூலமா.
ம்.
இது நல்ல அரசா? மூணு வேளை சாப்பிட்டு இருந்த மக்களை வெறும் ஒரு வேளை தான் சாப்பிட வச்சது, அதுக்கு பேரு நல்ல அரசா? இதை தான் நாங்க வந்து எங்களுடைய முழக்கமா நாங்க வச்சிருக்கோம். இன்னொன்னு, மதத்தை சொல்லி தூண்டி இன்னைக்கு வந்து கலவரத்தை ஏற்படுத்துறாங்க. நீங்க வந்து நல்லா இருந்த ஒரு இது பாபர் மசூதியை இடிச்சுட்டு அங்கதான் ராமர் பிறந்தாருன்னு சொல்லி கோயில் கட்டிங்க. இப்ப அடுத்தது கிருஷ்ணருக்கு ஏதோ ஒரு இடத்த தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க.
ஆமா, அடுத்து இப்ப வந்து வருங்காலத்துல வந்து மதுரால வந்து கிருஷ்ண ஜென்ம பூமி அப்படின்னு சொல்லி அங்க ஒரு விஷயம்.
உம்
அதுக்கப்புறம் கியான்வாபி மசூதியில வந்து அங்க ஒரு கோயில்.
அது என்னப்பா உங்க கடவுள்லாம் வந்து மசூதியில தான் பிறப்பாங்களா, வேற எங்க பிறக்க மாட்டாங்களா? சரி, உங்க கிரு உங்க ராமர் பிறந்ததா சொல்றீங்களே, உங்க ராமர் செத்து போனாரு, அந்த இடத்துல போய் நினைவிடம் வைப்பீங்களா சொல்லுங்க? இந்த இந்த வீடியோ பாக்குற சங் பரிவார் கூட்டத்தை சேர்ந்த சங்கிகளுக்கு நான் ஒரு கேள்வி.
ம்.
ராமர் பிறந்த இடத்துல மட்டும் கோயில் கட்டின நீங்க, ராமர் தற்கொலை செய்து கொண்ட சராயு நதியில போய் நீங்க நினைவு சின்னம் நடத்தி வைப்பீங்களா அப்படின்றது என்னுடைய கேள்வி.
ம்.
அப்போ இங்க இருக்கக்கூடிய ராமர் கிருஷ்ணர் எல்லாருமே வந்து சர்ச்சிலையும் மசூதியிலும் தான் பிறகுறாரு. ஏன் உங்க கோயில்லாம் பிறக்கவே மாட்டாரா? அங்கதான் பிறப்பாரா? அப்ப
இன்னொரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம், இப்போ தாஜ்மஹால்ல வந்து எப்பயுமே இஸ்லாமியர்களோட உருஸ் வந்து பண்டிகை நடக்கும். எப்பயுமே உருஸ்ன்றது அங்க உள்ள உருது பாட்டுக்கெல்லாம் பாடுவாங்க, செய்வாங்க. அதுக்கப்புறம் தொழுகையும் நடக்கும். அதுவும் இல்லாம அங்க ஆக்ரால வசிக்கிற லோக்கல் ஆளுங்க மட்டும் தொழுகை நடத்த முடியும், செய்ய முடியும். வெளியில இருக்க இஸ்லாமியர்கள் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு தடை போட்டு வந்து ஒரு வலதுசாரி அமைப்பு வந்து கோர்ட்ல வந்து ஸ்டே வாங்கியிருந்தாங்க. ஆனா அது வந்து அது அனுமதிக்கப்படல.
கீழ்கோர்ட்டு அதுக்கு அனுமதி கொடுத்துச்சு, சுப்ரீம் கோர்ட்டு தலையில கொட்டு வச்சு உங்களை வேற வேலையே இல்லைன்னு.
ம். ஆமா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம்
அதாவது இவங்க செஞ்சது என்ன தெரியுமா? மக்களை மட்டுமா மதவெறியில வந்து அழுத்துனாங்க. சிங்கம் புலிகிட்ட எல்லாம் போயிட்டு இவங்களோட வீரத்தை காட்டினாங்க. நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அக்பர்னு பேர் வச்சவங்க சீதாவோட பேர் வச்சவங்களோட இணையக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
சரி இப்போ நீயே போ, இப்போ நான் பக்கத்துல பாதுகாப்புலாம் கிடையாது, இப்போ நீயே போய் அதை மாத்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இவங்களோட இது எவ்வளவு ஒரு வன்மத்தோட இது.
அந்த அந்த பேர் ஏன் வச்சீங்கன்னு சொல்லி கேக்குறேன்.
அதுவும் கல்கட்டா நீதிமன்றம் பேரை மாத்தினதை சொல்லியிருக்கு.
ம்.
இதெல்லாம் என்ன ஒரு கேவலம் இதெல்லாம். ஆஹ் கலைஞர் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு பாருங்க, நீதிமன்றங்கள் பல விசித்திர வழக்குகளை சந்திச்சிருக்குது.
அது
அந்த மாதிரிதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. ஏதோ உச்ச நீதிமன்றத்துல நல்ல நீதிபதிகள் இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்குது. அப்போ நீங்க வந்து இந்த நாட்டுல வளர்ச்சி வளர்ச்சின்னு சொன்னீங்களே, உங்க ஆட்சியில யார் வளர்ச்சி அடைஞ்சா? இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நீங்க சொல்ற இந்துக்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்களா சொல்லுங்க? என் ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ரொம்ப அடி பாதாளத்துல வந்து போயிடுச்சு. அம்பானிகளும் அதானிகளும் அதே போல வந்து கார்பரேட் சாமியார்களும் தான் உங்களுடைய ஆட்சியில வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஹிடன்பர்கே வந்து பத்தி எரிஞ்சுதா?
ம்.
அதானி வந்து இன்னைக்கு எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிருக்கிறாரு, எவ்வளவு கொள்ளடிச்சிருக்காரு. ஊழலை ஒழிக்கிறேன்னு சொன்னீங்களே, என்னத்தை ஒழிச்சிங்க? ஆஹ் எல்லாத்தையும் வந்து வெளிநாட்டுல இருக்கிற சுவிஸ் வங்கியில இருக்கிற பணத்தெல்லாம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களே, கொண்டு வந்தீங்களா?
அதுதான் இன்னொரு அஞ்சு ஆண்டுகள் அவகாசம் கேக்குறேன்.
எப்பயுமே அவங்க அப்படிதான், இன்னும் ஐம்பது வருஷம் கேட்பாங்க.
ம். ம்.
போதும்பா சாமி, தமிழ்நாட்டு மக்கள் தயாரா இருக்கிறாங்க உங்களை தூக்கி போடுறதுக்கு. வடநாட்டு இந்தியர்களும் இன்னைக்கு தயாராயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த மக்களை நம்முடைய இந்தியா கூட்டணி.
ம்.
நீங்க பாரத கூட்டணி, நாங்க இந்தியா கூட்டணி. இந்த இந்தியா கூட்டணியில வந்து மதச்சார்பின்மைன்றதை நாங்க முதல்ல வைக்கிறோம். இந்தியா என்கின்ற நாட்டுல அக்பரும் வாழலாம், சீதையும் வாழலாம், ஸ்டீஃபனும் வாழலாம், எங்களை மாதிரி கடவுள் மறுப்பை பேசுற மணியம்மையும் வாழலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா நீங்க சொல்ற பாரதத்துல யாருமே வாழக்கூடாது. உங்க சனாதனத்துல தூக்கி பிடிக்கக்கூடிய அடிமைகளாதான் இங்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் வாழ நீங்க நினைக்கிறீங்க. அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதான் திராவிடர் கழகத்தின் சார்பில் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்களுடைய அந்த சிறப்புரையில அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது.
ம். ஓகே. இன்னொரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் அந்த தேர்தல் அனலிஸ்ட் வந்து ஒரு ஒரு வந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இப்ப வர எலெக்ஷன்ல தமிழ்நாட்டுல வந்து பாஜக வந்து இரட்டை இலக்கு சதவீதத்துல வந்து வாக்குகள் வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் முடியட்டும், அதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
எல்லா அனாலிசிஸுமே வந்து அதாவது வெற்றி பெற நம்ம சொல்ல முடியாது. ஆனா பிஜேபியை நோக்கி மக்கள் குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் வாங்குறாங்கன்னா அதை நம்ம அனலைஸ் பண்ணலாம், எதனால வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இன்னொன்னு நீங்க பாருங்க, தமிழ்நாட்டுல நிறைய ரவுடி பட்டியல்கள்லாம் இருக்குது. இப்ப அவங்களாம் எங்க இருக்கிறாங்க?
ம்.
பிஜேபியில வந்து ரவுடிகள் அணியே கூட தனியா வைக்கலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து குற்றவாளிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்னு சொல்லிட்டு நேற்று ஏதோ செங்குன்றத்தை சேர்ந்த ஒருத்தர் ஒரு ரவுடி கூட வந்து அண்ணாமலை அவர்களுடைய முன்னிலை இணைஞ்சார் பாஜக அப்படின்னு சொல்றாங்க.
ம். இல்ல அதே மாதிரி இப்ப வந்து போதை கடத்தின ஒருத்தர் திமுகல ஏற்கனவே மெம்பரா இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ஏற்கனவே இருந்தவர் இருந்தவர் கடத்தினாரு, அவர் மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து இது பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
யார் குற்றம் செஞ்சா குற்றம் இல்லைதான், அதுக்காக வந்து அவங்க நம்ம நியாயப்படுத்தி பேசல.
ம்.
நான் நான் என்ன கேட்கறேன்னா, அவங்க ஏற்கனவே அடிப்படையில் திமுகல இருந்து இந்த தவறை செஞ்சிருக்கிறாங்க, அவங்கள வந்து கைது பண்ணியிருக்காங்க, கட்சி விட்டு நீக்கிருக்காங்க. பிஜேபியில குற்றவாளிகள் என்று அவர்கள் மீது பெரிய பட்டியல் இருக்கு, தேடப்படும் குற்றவாளிகளா இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கிறவங்க எப்படி இப்ப பிஜே பிஜேபியில போய் செய்யறாங்க சேர்றாங்க? ஒண்ணும் இல்லை.
ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அண்ணாமலை வராரு, அதுல வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு குற்றவாளி அந்த நிகழ்ச்சிக்கு வராரு.
ம். ம்.
இப்ப அண்ணாமலை வராரு, அந்த தலைவர்கள் வராங்க அப்படின்றதால பாதுகாப்பு வந்து காவல்துறை கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறாங்க.
ம்.
எடுத்தாங்க பேரு ஓட்டம், ஐயோயோ நம்மளை பிடிக்கதான் வந்திருக்குதுன்னு சொல்லி. இப்படி குற்றவாளிகளை அக்யூஸ்டுகளை வச்சு கட்சி நடத்துறவங்க நீங்க ஏன் அப்படின்னா, சமீபத்துல கூட ஒரு ஒரு ட்ரோல் கூட வந்துச்சு.
ம்.
என்னன்னா, இடி ரைடு நாங்க வந்திருக்கோம் அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு கேட்டால் உங்களை கைது பண்றது. ஐய் நீங்க எங்களை கைது பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் நான் தான் பிஜேபியில் இணைஞ்சிட்டேன் அப்படின்னு.
ம்.
அப்ப அந்த மாதிரி தான் குற்றம் செய்தவர்கள் எல்லாருக்குடைய ஒரு புகலிடமா பாதுகாப்பு இடமா பிஜேபி இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த வாக்கு வங்கி ஏன் வருது அப்படின்றத அனலைஸ் பண்ணுவோம். இன்னொன்று கூட்டணியை கூட இருக்கலாம்.
ம்.
இப்ப மீண்டும் வந்து அவங்க அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியாது.
இல்ல, கிரு- பிரசாந்த் கிஷோர் சொன்னது வந்து தனித்துவமா அவங்க மட்டுமே வந்து இருபது சாரி இரட்டை இலக்குகள் பர்சன்டேஜ்ல வாங்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆனா பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு, அது தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம் அது உண்மையா இல்ல. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா பாஜகவை எதை வச்சு அவங்க வந்து வளர்ச்சி அடையிறாங்கன்றதையும் நம்ம பார்க்கலாமே.
ஏன் நினைக்கிறீங்க, ஏன் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு இதனால அப்படின்னா, ஏன்னா இப்ப கூட சமீபத்துல காங்கிரஸ்ல இருந்து விஜயதரணி வந்து பிஜேபியில இணைஞ்சாங்க, எம்எல்ஏ பதவியை ராஜினாமா பண்ணிட்டாங்க.
இல்ல அவர் சொல்றாரு. ம் ம்
அஹ் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜா பாக்குறீங்களா?
ஏங்க இதெல்லாம் ஒரு வெத்து மேட்ரு.
இல்ல, அவங்களும் குறிப்பா ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, பாஜகல தான் வந்து பெண்களுக்கான ஊக்கம் வந்து அதிகமா இருக்கு.
பிஜேபி ஆ அதுதான் சொல்றேன். சில பேர்லாம் போட்டிருந்தாங்க ஃபேஸ்புக்ல, நானும் பார்த்தேன். நீங்க என்ன, அவர் என்ன ஏற்கனவே பாஜகல இருந்து ஒதுங்கி இருக்கிறாரு, அவர் பேரை சொல்லி கூட போட்டாங்க, அவருனாலதான் நீங்க சொல்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
யாரு?
பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் சேர்ந்த ஒருத்தர் டிபேட்லாம் பேசுற அவர் பேர் கூட மறந்துட்டேன் நான்.
Okay, K T okay K T Raj.
ஆஹ் கேட்டி தான், கேட்டியை மனசுல வச்சு பேசுறீங்களான்னு கூட போட்டாங்க. சரி, நம்ம அது கொச்சையா பேச தேவையில்லை.
Okay okay. ம்.
பிஜேபி வந்து பெண்களுக்கு ஊக்கம் கொடுக்குதா? என்ன ஊக்கம் கொடுக்குது?
அது அவங்களதான் கேட்கணும். ஏன்னா வந்து காங்கிரஸ்ல வந்து இல்ல அவங்க ஓகே.
வேணா அவங்களுக்கு ஏதாச்சும் ஊக்கம் கொடுத்துருக்கோம், அதனால அவங்க அப்படி தனிப்பட்ட முறையில சொல்லலாம். ஆஹ் ஊக்கம் மீன்ஸ் ஒரு இனி வந்து ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு பொறுப்பு போடலாம், இல்லை அவங்க எம்பி சீட்டு கூட எதிர்பார்த்து போயிருக்கலாம்.
ம்.
அதனால
அவங்க அதான் சொன்னாங்க, தலைமை பொறுப்புல வந்து எனக்கு பெண்களுக்கு எதுவுமே உரிமை தர்றது இல்ல காங்கிரஸ்ல, அதனால வந்து பாஜக.
ஓஹோ பிஜேபி தருதாமா? பிஜேபி தருதாமா?
ம்.
ஒண்ணு இல்ல, பிஜேபியை சேர்ந்த அந்த கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருக்கிற சசிகலா புஷ்பாக்கு என்ன நடந்தது? ஒரு பொது வழியில போயிட்டு ஒரு மலர் வளைய வைக்கிறாங்க, அந்த இடத்துல ஒருத்தர் வந்து கையை வைக்கிறாரு, அதை வைக்கிறாரு, சும்மா சும்மான்றாங்க. அப்புறம் அவருடைய வீட்டுக்காரர் என்ன பண்றாங்க, அவங்க மேல புகார் கொடுக்குறாரு அந்த பாஜகவினுடைய பொருளாளர் மீது. இதுக்கு வந்து தேசிய மகளிர் ஆணையம் வந்து அதுக்காக வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க.
ம்.
பிஜேபி நல்லா ஊக்கம் கொடுத்தது போங்க. இன்னொன்னு, வரவங்க வரட்டும் போறவங்க போட்டோம், அதை பத்தி ஒண்ணு இல்லை. இப்ப இவர் அண்ணாமலை கூட ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்தாரு பாருங்க, எம்எல்ஏங்கள்லாம் வெந்தது வேகாதது நொந்தது அப்படின்ற மாதிரி அதிமுகல இருக்கிறவங்களாம் வந்து சேர்ந்துட்டாங்கன்ட்டு.
ம். ம். ம்.
உங்களோட வேலையே இதுதானே, சொந்தமா கட்சியை உங்களுக்கு உருப்படியா நடத்த தெரியாது, மக்கள்கிட்ட இருந்து உப பேசி ஓட்டு வாங்குறது உங்களுக்கு துப்பு கிடையாது, ஏன்னா நீங்க சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. அதனால யார் யாரெல்லாம் அதிருப்தியில இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் பொறுப்பு இல்லாம பொறுப்புக்காக இயங்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அமௌண்ட் பேசி கூட்டிட்டு வர்றீங்க.
ம்.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? இன்னொன்னு சார், தேர்தலில் எதுக்கு நின்று காசு செலவு பண்ணி மக்களை சந்திச்சு ஓட்டு வாங்குறது? நாங்கள் எம்எல்ஏவே வாங்குவோம், எம்பியே வாங்குவோம் தான் பிஜேபி வாங்கிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அதுக்கு கவர்னர் வேற துணை போறாரு அந்த நம்ம அப்படின்றத பார்க்கும்போது இவங்க விஜயதாரணி போறதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது அவங்களுக்கு தான் வந்து ஆபத்தா அது முடிய போகுது. அவங்க எதிர்பார்த்ததாங்க கிடைக்காம அவங்க தான் விரக்தியில வரப்போறாங்க. இன்னொன்று திரு ராகுல் காந்தி அவர்களும் சொல்லியிருக்காங்க, இங்க விரு இல்ல வெளியில போறவங்க போயிடுங்க, நீங்க வந்து இங்க போறதுக்கு பதிலா இங்க இருக்கிறதுக்கு பதிலா நீங்க ஆர்எஸ்எஸ்ல போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். ராகுல் காந்தி.
ஆமா, அவர் வந்து போயிருக்கிறார். அதை பத்தி யாரும் கவலைப்படல. ஒரு கட்சியோட தொண்டரா உண்மையா இருக்கிறவங்க எப்பயுமே கடைசி வரைக்கும் உண்மையா தான் இருப்பாங்க.
ம்.
நீங்க வெளியில போறாங்கன்னா அவங்க ஆதாயத்தை தேடி தான் போறாங்க. ஸோ அதனால விஜயதாரணி அவர்கள் வந்து ஆதாயம் தேடி போறாங்க. இப்ப இருந்த எம்எல்ஏ பதவியும் அவங்களுக்கு போச்சு.
ம்.
கண்டிப்பா எந்த பதவியும்
ஏன்னா அப்படி பார்த்து நீங்க அப்படி ஆதாயம் தேடி போறாங்கன்னு சொன்னா வந்து அதே காங்கிரஸ்ல தலைவரா இருக்க செல்வ பெருந்தகை வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கட்சியில இருந்தாரு, புரட்சி பாரதம்ல இருந்தாரு, விசிகா வந்தாரு, பகுஜன் சமாஜ்வாடி போனாரு, அதுக்கப்புறம் காங்கிரஸ் வந்தாரு.
ம்
அவரும் ஆதாயம் தேடி தான் போனாரு ஒவ்வொரு.
இருக்கட்டும். அவனோட ஒரு கொள்கை என்ன? அவர் எத்தனை கட்சிகளுக்கு வேணா மாறி போகலாம். சனாதனத்தை ஏத்துக்க மாட்டோம், சமூக நீதியை பேசணும் அவருடைய கொள்கையா?
ஆனா காங்கிரஸ்ல அந்த கொள்கை வந்து அடிப்படை கொள்கையா இல்லையே மத்த கட்சியை கம்பேர் பண்ணும்போது. நீங்க சொன்ன இதர இடதுசாரி அமைப்புகள்.
நீங்க தமிழ்நாட்டை பேசுங்க.
ம்.
தமிழ்நாட்டுல அதை வந்து அண்ணன் செ செல்வ பெருந்தகைக்கு உங்களுடைய தொலைக்காட்சி மூலமா என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுறேன். அவர் வந்து பல கட்ட பல கட்சிகள்ல இருந்து வந்தாலும் கூட அவர் எதிரணியில ஒன்றும் போயிடல, பிஜேபிக்கு போயிடல, இல்ல ஆர்எஸ்எஸ் இந்து இந்துத்துவ இந்து முன்னணி சார்ந்தவர் போல.
ம்.
தொடர்ந்து அவர் பயணிக்கக்கூடிய எல்லா இடங்களும் சமூக நீதியை பேசுறாரு.
ம்.
நீங்க நேர் எதிரா போறீங்களே, சமூக நீதிக்கு முற்றிலும் எதிரான ஒரு கட்சிக்கு போறீங்களே.
ம்.
இன்னைக்கு நாங்கள் இந்துக்களின் பாதுகாவலர் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க தான் பத்து சதவீத பொருளாதார அளவுல வந்து என்ன பண்றீங்க? ஃபார்வர்ட் காஸ்ட் உயர் ஜாதி ஏழை இந்துக்கு என்ன பண்றீங்க? இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க.
ம்.
இங்க இருக்கக்கூடிய ஓபிசிக்கு பிற்படுத்தப்பட்டவருக்கான இடஒதுக்கீட்டை வாயில அடிக்கிறீங்க, வயிற்றுல அடிச்சிருக்கீங்க. அப்ப அந்த மாதிரி நேர் எதிரான கொள்கை உடைய ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க. காரணம் வந்து பெண்களுக்கு ஊக்கம் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன ஊக்கன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப இந்த விதத்துல நீங்க செல்வ பெருந்தகை அவர்கள் எடுத்துக்கிட்டாலும் ஒரு சமூக நீதி க காலத்துல வந்து தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்காரு. அதனுடைய அடிப்படையில தான் ஏற்கனவே எஸ்சி எஸ்டி பிரிவு தலைவரா இருந்தாரு.
ம்.
இப்போ ஒரு காங்கிரசினோட மாநில தலைவரா வந்திருக்கிறார். அது பாராட்டுக்குரிய விஷயம் தானே. இன்னொன்னு விஜயதாரணியும் இப்படி சொன்னதா ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு எஸ்சியை வந்து காங்கிரஸ் தலைவரா போடுறது எந்த விதத்துல நியாயம்னு கேட்டதா, அது ஃபேக்கா உண்மையான்றது தெரியாது. அப்படியும் நான் பார்த்தேன்.
ம்.
அப்போ அது ஒரு வேலை உண்மையா இருந்தா அவங்க உண்மையிலே பாஜக போ பாஜகவிற்கு போறதுக்கு தகுதியான ஆள் தான்.
ஓகே. இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய வழக்கறிஞர் மணியம்மை அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்.